அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். படைச்ச இறைவன் இந்த அழகான பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை படைச்சு மனிதர்களை படைச்சு இதுல பல விதமான அத்தாட்சிகளை வந்து இறைவன் ஒருவன் தான் சொல்லி என்ன பண்ணியிருக்கான், விட்டுட்டு போயிருக்கான். இது அத்தாட்சி. முதல்ல வந்து அத்தாட்சி, அத்தாட்சி வேற, அறிவியல் வேற. அறிவியல் வந்து ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. அத்தாட்சியை கொடுத்து இறைவன் குர்ஆன்ல சொல்லும் போது வானத்தை பாருங்க, எந்த தூண் இல்லாம நிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அறிவியல் வந்து அவங்க சொல்றாங்க, இதுல வந்து பல விதமான லேயர்கள் இருக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அடுக்குல இருக்கு, ஒவ்வொரு அடுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட தூரத்துல இருந்து ஒவ்வொரு அடுக்கும் வந்து உருவாகுதுன்னு சொல்லி அறிவியலாளர்கள் அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்களே விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இறைவன் வந்து குர்ஆன்ல வந்து இறக்கிட்டான். வானத்தை பாருங்க, தூண் இல்லாம நிக்குது, இந்த கடல்களை பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமாக படைச்சிருக்கேன், இரண்டு கடல்களுக்கு மத்தியில திரைகள் இருக்குன்னு வந்து சொல்றாங்க. எழுத படிக்க தெரியாத ஒரு இறை தூதருக்கு வந்து இந்த திருமறை திருக்குர்ஆன் இறங்குது. அவர் அதை நம்புறாரு. அவர் நம்பலாம் மட்டும் இல்லாம ஒரு தோழர்களும் வந்து அதை வந்து நம்புறாங்க, நம்பி ஏத்திக்கிட்டாங்க. இப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒரு நூற்றாண்டுல நம்ம இருக்கோம். இப்ப ஒவ்வொரு அறிவியலாளர்களா ஒண்ணு ஒண்ணா என்ன பண்றாங்க, இந்த அத்தாட்சிகளை ஒவ்வொன்னா சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே போறாங்க. அதெல்லாம் நிறைய பேரு படைச்ச இறைவன் ஒருவன் தான் சொல்லி இஸ்லாத்துக்கு வந்த வந்தவரும் எக்கச்சக்கமா இருக்கும். இந்த இன்டெலிஜென்ட் டிசைன் பின்னாடி ஒரு இன்டெலிஜென்ட் டிசைனர் கண்டிப்பா இருந்தேதான் ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு படைப்பும் ஒவ்வொரு விதமான நுணுக்கமான கட்டமைப்புல வந்து படைச்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா அண்டம் வந்து விரிவடைஞ்சு கொண்டே போகுது. பிக் பேங் தியரின்னு சொல்லுவாங்க. ஒரு பெருவெடிப்பு ஏற்பட்டு பிரபஞ்சம் வந்து விரிவடைஞ்சு கொண்டே போகுது. நடுவுல எந்த அளவுக்கு ஒரு வேகமா அது விரி விரிவடையுதோ அதே மாதிரிதான் கடைசி வரைக்கும் அது வந்து ஒரு ஈக்குவல் ஃபோர்ஸ்ல தான் விரிவடைஞ்சு கொண்டே போகுது. ஒரு அப்நார்மல் ஃபோர்ஸ்ல விரிவடைஞ்சா அது வந்து சிதைஞ்சு போயிடும். உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு கடல்ல இருக்கு, ஒரு குளத்துல இருக்கு, குளத்துல போய் நடுவுல ஒரு கல்லை போடுறோம். ஒரு கல்லை போட்டோம்னா ஒரு அலை ஏற்படும். அந்த அலை வந்து கிட்ட இருக்க அலை வந்து வேகமா ஏற்பட்டுரும். தூரம் போக போக அந்த அலை வந்து மெதுவா போய் கரையை போய் தொடும். ஆனா அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் வந்து விரிவடையல. நடுவுல எந்த அளவுக்கு ஒரு விதமான வேகம் இருக்குதோ அதே வேகம் தான் கடைசி வரைக்கும் அது என்ன பண்ணுது, பயணிச்சு கொண்டு இருக்குது. அதை வந்து டார்க் எனர்ஜின்னு சொல்லுவாங்க, டார்க் மேட்டர்னு சொல்லுவாங்க அறிவியல் ரீதியா. அது வந்து கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா இறைவன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டமைப்புக்குள்ள எல்லாத்தையும் வச்சிருக்கான் இந்த அறிவியல் ரீதியா. இதுல ஒண்ணுதான் ஆஹ் இறைவன் வந்து குர்ஆன் சூறால வந்து சொல்லி காட்டுறான். பதி பதினெட்டாவது அத்தியாயத்துல வந்து குகைவாசிகளை பத்தி சொல்லி காட்டுறான். இந்த அத்தாட்சிகளை இதுவும் ஒண்ணு. அவர்கள் வந்து தன்னுடைய இறை நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக குகைக்கு வந்து பயணம் செஞ்சு போறாங்க. போய் குகையில வந்து இருக்காங்க. அவங்க சொல்லும் போது பல விதமான அத்தாட்சிகளை இறைவன் சொல்லி காட்டுறான். அவர்களை நான் எப்படி நாங்க பாதுகாத்தோம்னு சொல்லி அந்த அத்தாட்சிகள் வந்து இருக்கு. இதை வந்து சயின்ஸ்ல என்ன சொல்லுவாங்கன்னா பெட் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. படுக்கை புண்ணு. ஒரு மனிதர் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல படுத்துக்கிட்டே இருந்தா அழுத்தத்தின் காரணமாக அவர் உடம்புல வந்து புண்ணு ஏற்படும். புண்ணு ஏற்பட்டு அது முதுகு தண்டை பாதிச்சு அது கிட்னி வரைக்கும் அந்த பாதிப்பு போய் அந்த மனிதர் வந்து உயிர் இழந்துருவாரு. ஒரே மனிதர் ஒரே இடத்துல படுத்து கிடந்தா அது நம்ம இரவு நேரங்கள் வந்து பரண்டு பரண்டு படுப்போம். நம்ம பரண்டு படுக்கல, அதுவா நடக்குது. நம்ம வந்து அலாரம் வச்சு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ரைட்டோ லெப்டோ திரும்பல. இறைவன் வந்து அப்படி வச்சிருக்கான். நம்ம வந்து ஒரு பக்கம் ஒரு பக்கம் படுத்துக்கிட்டே இருப்போம். அந்த குகைவாசிகள் வந்து முன்னூத்தி முன்னூறு முன்னூறுக்கு அதிகமான ஆண்டு காலம் வந்து இந்த குகையில வந்து இறைவன் வந்து பாதுகாக்கிறான். ஒரு அத்தாட்சியா இருக்கு. அவர்கள் என்ன சொல்றான்னா, இறைவன் சொல்லி காட்டுறான், நீர் அவர்களை பார்த்தால் அவர்கள் விழித்திருக்கிறீர்கள் என்று கருதுவீர், உண்மையில் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். நாம் அவர்களை வலப்புறமும் இடப்புறமும் புரட்டி கொண்டிருந்தோம். மேலும் அவர்கள் அவர்களின் நாய் குகை குகை வாசலில் தன்னுடைய முன்னங்கால்களை விரித்து கொண்டு உட்கார்ந்திருந்தது. நீர் அவர்களை சற்று எட்டி பார்த்தால் உடனே விரண்டோடி இருப்பீர். மேலும் அவர்களை பார்த்திருந்தால் திகிலடைந்து போயிருப்பீர். இவர் இதை வந்து சொல்லி காட்டுறான், வலப்புறமும் இடப்புறமும். இந்த பெட் சோர்ஸ்க்கான நோய்க்கான தீர்வு வந்து சா டாக்டர் சொல்லும் போது முதல் தீர்வு வந்து அந்த நோயாளி என்ன பண்ணணும், வலப்புறமும் இடப்புறமும் நீங்க மாத்தி மாத்தி படுக்க வைங்க. முதல் தீர்வு அதுதான். ரைட் லெஃப்ட் நீங்க என்ன பண்ணுங்க, திருப்பி வைங்க. ஒரு கோமா ஸ்டேஜ்ல ஒரு நோயாளிகள் இருக்காங்கன்னா அவங்கள வந்து திருப்பிக்கிட்டே இருப்பாங்க டாக்டர். அப்படி இல்லைன்னா வாட்டர் பெட்டுன்னு சொல்லி வந்திருக்கு, தனியாக நிரப்பப்பட்ட ஒரு பெட்டு சாஃப்டா இருக்கும். முதல் இதே உங்க சொல்றது இந்த பெட் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. படுக்கை புண்ணுக்கான தீர்வு வலப்புறமும் இடப்புறமும் திருப்பிக்கிட்டே இருங்க. அப்பதான் உடம்புல புண்ணு ஏற்படாது. அந்த புண்ணு ஏற்பட்டுச்சுன்னா அது மிகப்பெரிய நோய். அவங்க ஆல்ரெடி நோயில தான் இருக்காங்க. இந்த நோயும் ஒரு மரணத்துக்கு காரணமா போய் முடிஞ்சிடும். அவங்கள பல விதமான பாதிப்பு, முது ஃபர்ஸ்ட் அந்த நோய் ஏற்பட்டதுக்கு அப்புறம் முதுகுத்தல தான் அந்த பாதிப்பு ஏற்படும் சொல்லி டாக்டர் சொல்றாங்க. ஆனா இறைவன் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே இறை தூதருக்கு சொல்லி காட்டிட்டான். ஒரு சில மனிதர்கள் வந்து ஒரு சில கேள்விகளை கேட்கறாங்க. இவர் வந்து உண்மையான இறை தூதரா இருப்பாரா சொல்லி யூதர்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க. அதுல ஒரு கேள்விதான் இந்த குகைவாசிகளை பத்தி அவங்க கேட்பாங்க. இந்த குகைவாசிகளை பத்தி சொல்லுங்க சம்பவத்தை. ஏன்னா இந்த குகைவாசிகளோட சம்பவம் வந்து பைபிள்ல இருக்கு, கேட்பாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து கேள்விகள் கேட்பாங்க. சொல்லும் போது இறை தூதருக்கு வந்து வகி இறைவன் இறை செய்தி அனுப்புறான். இந்த மாதிரியான விஷயத்தை வந்து சொல்றான். அவங்க இருந்தாங்க, அவங்களை வந்து பாதுகாக்கப்பட்டோம், முந்நூறு ஆண்டுகள் வரைக்கும் பாதுகாக்கப்பட்டோம்னு சொல்லி சொல்றான். அதான் வலப்புறம் இடப்புறம் திருப்புறது மட்டும்தான் அதுக்கான தீர்வு, வேற எதுவும் தீர்வு கிடையாது, மருந்து கிடையாது. அதுக்கப்புறம் மருந்து போடலாம். முதல் தீர்வு வடப்புறம் இடப்புறம் திருப்பணும். இதுதான் இறைவன் வந்து திருமறை திருக்குறான்ல ஒரு எழுத படிக்க தெரியாத இறை தூதர் மூலமாக அவருக்கு சோதனையா வந்த ஒரு கேள்வி இது. அதையும் சொல்லி அவர் வந்து சொல்லி காட்டார். இந்த பெட் சோர்ஸ் சொல்லக்கூடிய நோய் இப்ப நீங்க வந்து நெட்ல சர்ச் பண்ணாலும் வரும். பெட் சோர்ஸ், படுக்கை புண்ணு, அது அதோட பேரே.
நோயாளிகளுக்கு வந்து ஏற்படும். இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். திருமறை திருக்குறான்ல வந்து இறைவன் தன்னை சொல்லி காட்டுறான். இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாரும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாருமே இல்லைன்னு சொல்லி சொல்லி காட்டுறான். ஏன்னா எல்லாத்துக்கும் இறைவன் வந்து நோய் நோய்க்கான தீர்வையும் கொடுத்துருக்கான். நோய் ஏற்பட்டிருக்குன்னா அந்த நோய்க்கான தீர்வு வந்து இந்த எல்லாத்துலயும் இருக்கு. இயற்கையில வந்து இயற்கையை இறைவன் வந்து படைச்சிருக்கான், அந்த இயற்கையிலே தீர்வையும் வச்சிருக்கான். தீர்வையை தேடி கொண்டு போகும்போது சரியான தீர்வும் கிடைக்கும். படைச்ச இறைவன் யாருன்னு சொல்லி நம்மளால வந்து விளங்க முடியும். இந்த திருமறை திருக்குரான் இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு வந்து இலவசமாக வழங்கப்படும். கீழே உள்ள நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இலவசமாக வழங்கப்படும். இது வந்து இதுல வந்து இறைவன் வந்து பல விதமான அத்தாட்சிகளை தன் இறைவன் ஒருவன் தான் ஒரு சான்றை வந்து பல இடத்துல வந்து நிரூபித்து காட்டுறான். அறிவியல் மூலமாகவும் அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.